நாம் ஏன் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நீரானது தெளிவற்று இருந்தால் அந்த நீர் குழம்பிய நீர் என்று பெயர். அதே நீரானது தெளிந்து போயிருந்தால் அது குடிநீர் என்று நாம் குடிக்கின்றோம். அதுபோலதான் நம் மனதில் உள்ள குழம்பியவற்றை எல்லாம் ஒழுங்கு பண்ணி தெளிந்த நீராக மாற்றக்கூடிய இடம்தான் ஆலயம். அதை தவிர நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான சக்திகளை நமக்கு அளித்து நம்மளுடைய வாழ்க்கையை நேர்கொண்ட பார்வையில் தெளிவாக நம்ம பயணிக்கிறதுக்கு உதவக்கூடிய இடம்தான் ஆலயம். அந்த வகையில் இன்றைய பதிவு திருநாட்டியத்தான்குடி. இது எங்கு இருக்கிறது என்றால் திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி சாலையில் மாவூரிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருநாட்டியத்தான்குடி. இவ்வாலயத்திற்கு நான் 10 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த திருநாட்டியத்தான்குடியில் கோட்புலி என்ன சிறப்பு என்றால், கோட்புலி நாயனார் என்ற நாயன்மார் ஒருவர் பிறந்து வளர்ந்த இடம் இது. சுந்தரரும் அப்பராலும் பாடல் பெற்ற ஸ்தலம். இவ்வூரில் ஒரு சோழ அரசர் வாழ்ந்தவர். தன்னுடைய தந்தையார் தனக்காக வைத்திருந்த ரத்தினங்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் அண்ணன் தம்பி இருவரும் பாகம் பிரித்து கொண்டிருக்கும் போது அவர்களிடையே வாய் தகராறு ஏற்பட்டது. அந்த தகராறு முற்றி போகவே அந்த பாக பிரிவினை நின்று போனது. அப்போது இறைவன் அவர்கள் முன்பு ஒரு பாக பிரிவினையாளர் போல் தோன்றி சிறப்பான முறையில் அந்த வைரங்களையும் வைடூரியங்களையும் அவர்களுக்கு அளித்து அந்த சகோதரர்களை ஒழுங்குபடுத்திய ஒரு இடம். இறைவன் ரத்தினங்களை பிரித்து கொடுத்தமையால் அந்த இறைவனோடது பெயர் ரத்தினபுரீஸ்வரர். மிகச்சிறப்பான ஒரு சிவஸ்தலம். அப்பர் சுந்தரர் இருவராலும் இங்கு பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இங்கு நடவு திருவிழா என்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். இங்கு ஒரு முறை கோட்புலி நாயனாரும் சுந்தரரும் வந்து இறைவனை காணாது தவித்தனர். அப்போது இறைவனும் இறைவியும் அங்கு நடவு நட்டு கொண்டிருந்தார்கள். அந்த விசேஷம் ஒவ்வொரு வருடமும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு அருகில் உள்ளவர்கள், தெரிந்தவர்கள் அனைவரும் இவ்வாலயத்திற்கு வந்து இறைவன் இறைவியை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.